தர்மாக்கோல் விட்ட தேர்தலை செல்லூர் ராஜு சத்திரியர்களை சூடேத்தி பாக்குறான். நாமெல்லாம் மரவெட்டிகளாம். ஆமாண்டா, நாங்கெல்லாம் மரவெட்டிகள் தான்டா. பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி காடா கிடந்த பூமியை நாடா திருத்துற நாங்க மரவெட்டிகள் தான்டா. தானே புயலப்ப பலா மரமும் மாமரமும் முந்திரி மரமும் முறிஞ்சு விழுந்து கிடந்தப்ப தான் வீட்டுல ஒரு புள்ளைய பறி கொடுத்த மாதிரி ஒப்பாரி வச்ச கூட்டத்தை பார்த்து சொல்றான், நாமெல்லாம் மரவெட்டிகளாம். எதை வச்சு சொல்றான்? 21 பேரை சுட்டு கொன்னானுங்களே இவனுங்க ஆட்சியில, அதிமுக ஆட்சியில தானே, எம்ஜிஆர் ஆட்சியில சுட்டு கொன்னானுங்க இல்லையா? அத மனசுல வச்சு சொல்றான். நாங்க என்ன ஈனப்பிறவிகளா இழிப்பிறவிகளா? எங்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையா மறுக்கின்ற போதும் உங்களை மாதிரி சூடு சொரண சென பண்ணி மாதிரி படுத்து கிடக்க வெகுண்டு எழுந்து வேங்க ஏன்னா வீதிக்கு வந்து போராடனா. தான் வீட்டுல மாடு கட்டவும் ஆடு கட்டவும் கீழே விழுந்திருந்த மரக்கட்டைகளை எடுத்து ரோட்ல போட்டு போராடினான்டா. மரத்தை வெட்டினான்னு சொன்னியே, நீ நட்டியா? என் பாட்டனும் பூட்டனும் நட்ட மரத்தை ஏன் அப்ப வெட்டினா உனக்கு என்னடா வலிக்குது? நாங்க மரத்தை வெட்டணும்னா இன்னைக்கு பல லட்சம் மரங்களை நட்டு இருக்கிறோம். நீ உன் வாழ்நாள்ல ஒரு மரச்செடிய, ஒரே ஒரு மரச்செடியை நட்டிருப்பியாடா? இந்த வன்னிய பெருஞ்சமுதாயத்தை பார்த்து மரம் வெட்டின்னு சொல்றியே, இந்த வன்னிய பெருஞ்சமுதாயம் மட்டும் வேளாண்மை தொழிலை கையை விட்டுட்டு சேத்துல காலை வைக்கிறத விட்டுட்டான்னு வச்சுக்கிய சோறு திங்க முடியாது நீங்க எல்லாம். இன்னைக்கும் தமிழ்நாட்டுல ஒரே ஒரு சமுதாயம் வேளாண்மையை விடாம இருக்குன்னா அது வன்னிய பெருஞ்சமுதாயம் மட்டும்தான். நஷ்டமானாலும் பரவாயில்ல, நம்ம நடுத்தெருவுக்கு வந்தாலும் பரவாயில்ல, நம்ம சோறு போடுற சமுதாயம்னு இன்னைக்கும் உங்களுக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கிற சமுதாயத்தை பார்த்து மரவெட்டின்னு சொல்றான்னா எந்த திமிரில சொல்றான்? இந்த சத்திரர்களுக்கெல்லாம் ரத்தம் சுண்டி போச்சுன்னு நினைச்சிட்டான். ரத்தம் சுண்டலட தம்பி, நாங்க அமைதியா இருக்கிறோம். எங்க ஐயா அவர்கள் அன்னைக்கும் சரி 1987ல அமைதி வழியான போராட்டத்துல நடத்தினார். அதனால தான் மரம் மட்டும் வெட்டப்பட்டுச்சு. 80க்கு முன்பாக மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களை நல்வழிப்படுத்துவதற்கு முன்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்க, எங்க அப்பன்ட்டியும் பெருப்பன்ட்டியும் சித்தப்பன்ட்டியும் மாமன்ட்டியும் மச்சான்ட்டியும் நீங்கெல்லாம் தப்பிச்சிருக்கவே முடியாது. ஆயுதம் ஏந்திருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை நல்வழிப்படுத்தி அமைதி வழியில போராட வச்ச எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை பார்த்து நீ மரவெட்டின்னு சொல்ற அப்படின்னா உன் மனசுக்குள்ளார எவ்வளவு வன்மம் இந்த வன்னியர்களுக்கு எதிராக இருந்திருக்கும். இனியும் இந்த வன்னியர் சமுதாயம் ஏமாந்த சமுதாயம் இல்ல. உங்களுடைய நாடகத்தை அத்தனையும், நீங்கள் அரங்கேற்றிய நாடகத்தை அத்தனையும் நாங்கள் கட்ட வைத்து விட்டு உங்களுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய காலம் வந்துடுச்சு.